வணக்கம் நண்பர்களே. சென்னையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் நாடு முழுக்க பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதோடு பாஜக, அதிமுக போன்ற எதிர்க்கட்சிகள் இதன் பின்னணியில் இருக்கும் யார் அந்த சாரை வெளியில் கொண்டு வர வேண்டும், உரிய தண்டனை கொடுக்க வேண்டும் என்று திமுக அரசுக்கு எதிராக போர்கொடி பிடித்து வந்தார்கள். அதோடு இந்த வழக்கை சென்னை நீதிமன்றம் தாமாக விசாரணைக்கு எடுத்ததோடு இது குறித்து விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவையும் அமைத்தார்கள். குறிப்பாக இந்த மாணவி கொடுத்த எஃப்ஐஆரை ஆன்லைனில் லீக் அவுட் செய்வதை கடுமையாக கண்டித்த சென்னை உயர் நீதிமன்றம் சென்னை கமிஷனர் arun ips மீது நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக அரசுக்கு உத்தரவு போட்டது. ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலினோ அந்த உத்தரவை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அதையடுத்து அதிமுக சார்பில் அந்த மனுவை விசாரணைக்கு எடுக்கக்கூடாது என்று ஒரு ரிட் மனு தாக்கல் செய்தார்கள். என்றாலும் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியான இன்று உச்சநீதிமன்றத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் திமுக தொடுத்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மாணவி எஃப்ஐஆர் கசிவு சம்பந்தமாக பல அதிரடியான கேள்விகளை எழுப்பினார்கள். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை சம்பந்தப்பட்ட எஃப்ஐஆர் இணையத்தில் எப்படி கசிந்தது, இது எவ்வளவு நேரம் டவுன்லோட் செய்யும் வகையில் இருந்தது, தற்போது அது இணையத்திலிருந்து நீக்கப்பட்டு விட்டதா என்று கேள்வி எழுப்பிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இந்த மாணவிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இருபத்தைந்து லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கூறியிருக்கிறது. ஆனால் அந்த தொகையை எஃப்ஐஆர் லீக் அவுட் ஆவதற்கு காரணமாக இருந்தவர்களிடமிருந்து வசூலிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அதோடு இந்த எஃப்ஐஆர் மாணவி மீது பழி சுமத்தும் வகையில் உணர்ச்சியற்ற முறையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு முன்பு மாணவிக்கு தகுந்த ஆலோசனை வழங்கியிருக்க வேண்டும். அதோடு பாதிக்கப்பட்ட அந்த மாணவிதான் இந்த குற்றத்திற்கு காரணம் என்பது போன்று இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்படி தமிழக அரசு வழக்கறிஞரிடம் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார்கள். ஆனால் இந்த வழக்கு விஷயத்தில் அவர்கள் இது போன்ற கேள்விகளை விடுத்து எஃப்ஐஆர் கசிவுக்கு காரணமான நபர்களிடத்திலிருந்தே மாணவிக்கு கொடுக்க வேண்டிய இருபத்தைந்து லட்சத்தை வசூலிக்க வேண்டும் என்று கூறியிருப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். என்றாலும் அதையடுத்து நீதிபதி சொன்ன விஷயம்தான் கடுமையான விமர்சனங்களை உள்ளாக்கியிருக்கிறது. அதாவது Chennai police commissioner Arun I P S மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவை supreem ciourt தடை செய்திருக்கிறது. அதனால் இந்த தீர்ப்பு கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாக்கியிருக்கிறது. மாணவி மீதான எஃப்ஐஆர் கசிவதற்கு முழு பொறுப்பையும் சென்னை கமிஷனர் தான் ஏற்க வேண்டும். அதோடு அந்த மாணவி மீது தவறு இருப்பது போன்று எஃப்ஐஆர் எழுத வைத்து அதை பதிவிட்டு இருப்பது அதைவிட மிகப்பெரிய குற்றம் என்று சொல்லிதான் சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி கமிஷனர் arun ips மீது நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக அரசுக்கு உத்தரவிட்டார். ஆனபோதும் உச்ச நீதிமன்றமோ அவர் மீது நடவடிக்கை எடுக்க தடை விதித்திருக்கிறது. ஒரு நீதிபதிக்கு இது தவறு என்று தோணும் போது இன்னொரு நீதிபதிக்கு ஏன் அதில் உள்ள தவறு தெரியவில்லை?
மு க ஸ்டாலினை போன்று உச்சநீதிமன்ற நீதிபதியும் சென்னை கமிஷனரை காப்பாற்ற நினைக்கிறார். அப்படியென்றால் இதன் பின்னணியில் கோடிகள் கைமாறிவிட்டதா? அதனால்தான் உச்சநீதிமன்ற நீதிபதியும் சென்னை கமிஷனரை காப்பாற்றியுள்ளாரா என்று பலரும் இந்த தீர்ப்புக்கு எதிராக சோசியல் மீடியாவில் கடுமையான பதிவுகளை வெளியிட்டு வருகிறார்கள். அதோடு உச்ச நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை அடுத்து தமிழக பாஜக தலைவர் annamalai கூறுகையில், இந்த தீர்ப்பானது எதிர்பாராதது, துரதிருஷ்டவசமானது. படிக்கிற ஒரு மாணவி கொடுத்த எஃப்ஐஆரை சரியாக கூட எழுதாததோடு இணையதளத்தில் கசியவிட்டது அதைவிட மிகப்பெரிய தவறாகும். காவல்துறையில் இது போன்ற ஒரு எஃப்ஐஆர் கூட சரியாக எழுத தெரியாத நபர்கள் இருப்பதை பார்க்கும்போது வேதனையாக உள்ளது. அந்த அளவுக்கு ஒரு மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தை இவர்கள் அசால்ட்டாக எடுத்துக்கொள்கிறார்கள். அதனால் இதற்கு பொறுப்பேற்க வேண்டிய சென்னை கமிஷனருக்கு உயர் நீதிமன்றம் சரியான தீர்ப்பு தான் சொல்லியிருந்தது. ஆனால் இப்போது அந்த தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றம் இந்த விசாரணையிலிருந்து சென்னை கமிஷனரை விடுத்திருப்பது ஏமாற்றம் அளிக்கிறது. அப்படியென்றால் தவறு செய்தவர்களுக்கு இங்கு என்னதான் தண்டனை என்று பொதுமக்கள் மத்தியிலேயே கேள்வி எழுந்திருக்கிறது. என்றாலும் இந்த வழக்கு விசாரணை இன்னும் முடிவடையாததால் இறுதி தீர்ப்பு என்னவாக இருக்க போகிறது என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம் என்று கூறியிருக்கும் பாஜக தலைவர் annamalai, தமிழக பாஜக சார்பிலும் இந்த மாணவி வழக்கில் எங்களுக்கு கிடைத்த ஆதாரங்களை வைத்து உச்சநீதிமன்றத்தில் தொடரப்போகிறோம். குறிப்பாக இதன் பின்னணியில் இன்னும் சில புள்ளிகள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் நிலையில் இப்படி முக்கிய காவல்துறை அதிகாரியே உச்சநீதிமன்றம் கண்டுகொள்ளாமல் விட்டால் இந்த வழக்கு மீதான விசாரணை தொய்வடைந்துவிடும். மற்ற புள்ளிகளை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்று காவல்துறை முயற்சி எடுக்க மாட்டார்கள். அதனால் இந்த வழக்கு சம்பந்தமாக சரியான கேள்விகளை எழுப்பியுள்ள உச்சநீதிமன்றம் சென்னை கமிஷனர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தடை விதித்திருப்பது ஏமாற்றம் அளிக்கிறது என்று annamalai தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி, உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிரான சனாதன வழக்கை தள்ளுபடி செய்த உச்சநீதிமன்றம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் சார்பில் சனாதன ஒழிப்பு மாநாடு நடந்தது. அதில் கலந்து கொண்டு பேசிய udhayanithistalin, சனாதன தர்மம் சமூக நீதிக்கு எதிரானது என்று சொன்னதோடு டெங்கு, மலேரியா, கொரோனா போன்று ஒழிக்க வேண்டும் என்று பேசியிருந்தார். இதற்கெதிராக பாஜக மற்றும் இந்துத்துவ அமைப்புகள் கடும் எதிர்ப்பை தெரிவித்தன. அதோடு உதயநிதிக்கு எதிராக பல நீதிமன்றங்களில் வழக்கு தொடரப்பட்டது. அதோடு உதயநிதியின் பேச்சு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று அறிவிக்குமாறு ஜெகநாதன் என்பவர் தலைமையில் மூன்று பேர் உச்சநீதிமன்றத்தில் ரீட் மனு தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது திமுகவின் வழக்கறிஞர் வில்சன் இந்த மனுவை விசாரணைக்கு எடுக்கக்கூடாது என்று வாதம் செய்தார். அதையடுத்து உடனடியாக நீதிபதியும் இந்த மனு விசாரணைக்கு உகந்ததல்ல என்று தள்ளுபடி செய்துவிட்டார். இப்படி இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்றதல்ல என்று திருப்பி கொடுத்திருப்பது பாஜகவினர் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இதையடுத்து இந்த தீர்ப்புக்கு எதிராக இந்து சனாதனத்தை விமர்சித்த ஒரே காரணத்தால் உதயநிதி மீதான வழக்கை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. இதுபோன்று கிறிஸ்தவ முஸ்லிம் மதங்கள் குறித்து யாரேனும் பேசியிருந்தால் உச்சநீதிமன்றம் விட்டுவிடுவார்களா? அமைச்சர், முதலமைச்சர் போன்ற பதவியேற்பவர்கள் அனைத்து மக்களுக்கும் பொதுவானவர்களாக செயல்பட வேண்டும். ஆனால் இவர் பொதுவெளியிலேயே ஒரு குறிப்பிட்ட மதத்தை கடுமையாக விமர்சித்துள்ளார். என்றாலும் அவருக்கு எந்த கட்டுப்பாடோ தண்டனையோ விதிக்காமல் தாக்கல் செய்த ரீட் மனுவையே உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருப்பது வேடிக்கையாக உள்ளது. அப்படியென்றால் இனிமேல் கிறிஸ்தவ முஸ்லிம் மதங்கள் குறித்து யாரேனும் பொதுவெளியில் விமர்சனம் செய்தாலும் அவர்களுக்கு எதிராக தொடரப்படும் மனுவையும் நீதிமன்றம் விசாரிக்க கூடாது. அந்த மனுவையும் தள்ளுபடி செய்துவிட வேண்டும். இந்துக்களுக்கு ஒரு நியாயம், கிறிஸ்தவ முஸ்லிம்களுக்கு ஒரு நியாயம் என்று நீதிமன்றமே செயல்படுவது நீதித்துறையை அவமதிக்கும் செயலாக தெரிகிறது என்று பலரும் இதற்கு எதிரான கருத்துக்களை சோசியல் மீடியாவில் பதிவிட்டு வருகிறார்கள்.
நண்பர்களே, அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு சம்பந்தப்பட்ட எஃப்ஐஆரை இணையத்தில் கசியவிட்ட சென்னை கமிஷனர் arun ips மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்ட நிலையில், அதை எதிர்த்து முதலமைச்சர் mk.stalin உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பினை அளித்திருப்பது மற்றும் இந்து சனாதனத்துக்கு எதிராக udhayanithistalin பேசிய கருத்துக்கு எதிராக பாஜக மற்றும் இந்து அமைப்புகள் கடுமையான எதிர்ப்பினை பதிவு செய்த நிலையில் அவருக்கு எதிராக பல மாநில நீதிமன்றங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அவருக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்டிருந்த மனுவை இன்று விசாரித்த நீதிபதி அவருக்கு உரிய தண்டனை வழங்காமல் அந்த மனுவையே தள்ளுபடி செய்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.